Hi hello friends, welcome back to SAA family. நான் இந்த பொசிஷனில் இருந்தாலே உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல போகிறேன்னு. இன்றைக்கி எங்கள் வீட்டோட லஞ்ச் மெனு தான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் அடிப்பொலியான எல்லா வெஜிடபிள்ஸும் போட்ட ஒரு சாம்பார் பண்ணியிருக்கோம். அப்புறமா சிக்கன் கிரேவி, அப்புறமா சிக்கன் ஃப்ரை, சிக்கன் 65 பண்ணியிருக்கோம். எனக்கு இந்த சிக்கனை திக்காக பண்ணிவிட்டு அந்த சாம்பார் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற ஒரு இது அல்டிமேட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர்லலாம் எப்போ பாரு எங்கள் ஊர் எங்கள் ஊர்னு எங்கள் ஊர் கதையை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த ஊரில் எப்போவுமே பிரியாணி தான் எனக்கு தெரிஞ்சு ஸ்பெஷலு. எங்கள் ஊரில் கொஞ்சம் நிறைய ஐட்டம்ஸ்கெல்லாம் இங்கேயும் இருக்கும், ஆனால் எனக்கு பெரிய அளவில் தெரியாது எனக்கு. அதனால தான் எங்கள் ஊர் ஃப்ளாஷ்பேக்கு, எங்கள் அம்மா வீட்டு கதையே நான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் எல்லா கூட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. கடைசி ஒரு சாம்பார், அப்புறமா சைடில் வந்து சிக்கனை வந்து கொஞ்சம் கெட்டியாக ஒரு கிரேவி பதத்தில் பண்ணி வச்சுருப்பாங்க. அதோட காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாம்பார் கூட அந்த சிக்கன் கிரேவி, அந்த ரைத்தா இருக்கும்ல, ஆனியன் ரைத்தா, அதெல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அப்படியே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதே மாதிரி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார் எனக்கு வேண்டிய, நான் சாப்பிட்றதுக்கு வேண்டிய சாம்பார் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா சிக்கன் கிரேவியும் சூடு பறக்க சிக்கன் கிரேவி இருக்குது, சிக்கன் 65 இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா அதோட கலரே பார்த்தீங்களா? பசங்க யாரும் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு, அதனால நானே தான் வீடியோ எடுக்க வேண்டிய நிலைமை. சரி ஓகே, நம்மளே ட்ரை பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன். பார்த்தீங்களா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா சாம்பார். எல்லா வெஜிடபிள்ஸு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் என்ன பொட்டேட்டோ, இதெல்லாம் போட்டு குக்கரில் ஒரு 10 மினிட்ஸில் பண்ண ஒரு அதிரடி சாம்பார் தான். ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து இந்த சாம்பார் இருக்குல்ல, இந்த சாம்பார் இப்படி நல்லா எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நல்லா நம்ம குக்கரில் பண்ணுறதுனால அது நல்லா வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கிறோம். அதனால நம்ம எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, அது கூட கொஞ்சம் சிக்கன் கிரேவிலேயே சிக்கன் பீஸோடு இருக்குது, அதை இதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மிக்ஸ் பண்ணும்போதே அது ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனியன் மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு நான்வெஜ் இருந்தால் மெயினாக ஆனியன் வேணும்ல. அது கூட சிக்கன் 65. இது வந்து என் அஸ் எப்போவுமே சிக்கன் கபாப் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி சிக்கன் 65 மசாலா போட்டு அது பண்ணியிருக்கேன். நல்லா பஞ்சு மாதிரி ஆவி பறக்க இருக்குது. அதை வந்து இதுக்கு கூட வச்சுட்டு நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி சாப்பாடு ஏனோ தானோன்னு சாப்பிட்டா அது ரொம்ப நம்ம பார்த்து பார்த்து பண்ணாலும் அதுக்கு ஒரு ஒரு ரசனையே இல்லாமல் இருக்கும். நம்ம சிம்பிளாக பண்ணாலும் அது ஒரு ருசிச்சு நம்ம அதோட காம்பினேஷனோட சாப்பிடவும் அல்டிமேட்டாக இருக்கும். என்னடா சாம்பார் கூட சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்றாலே இதுக்கு என்ன மெண்டலான்னு சிலவங்க நினைப்பாங்க. ஆனால் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. சிக்கன் கிரேவி நல்லா கெட்டியாக பண்ணிட்டு அதோட கிரேவி எடுத்து இந்த சாம்பார் கூட மிக்ஸ், சாம்பார் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி அதில் கொஞ்சம் சிக்கன் ஃப்ரையே வச்சு ஆனியனையும் வச்சு ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். எனக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப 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 பிடிக்கும். கல்யாண வீட்டுக்கு தான் போச்சுன்னா மேக்ஸிமம் எங்கள் ஊரில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெஜிடபிள்ஸ்லேயே பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ஓரத்தில் சிக்கனோட கிரேவி இருக்கும். அப்படி வைக்கும்போது எனக்கு ரொம்ப, இல்லைன்னா சிக்கனோட 65யும் இருக்கும். அதை எடுத்து இந்த சாம்பார் கூட மிக்ஸ் பண்ணி அந்த ரைத்தாவை வச்சு மிக்ஸ் பண்ணி அடித்து விட்டு அந்த எல்லா பொரியலையும் அது கூட வச்சு விறகி சாப்பிட்டா அடி தூளாக இருக்கும். இன்றைக்கி நான் சாப்பிடும்போது எனக்கு அந்த ஃபீல் தான் ஆகுது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். பார்த்தீங்களா சாம்பார் கூட நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது பார்த்தீங்களா, செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் கம கம சாம்பார், சிக்கன் கிரேவி, சிக்கன் 65 கூடவே நம்மளோட ஃபேவரட் ஆனியனை வச்சு நான் என்னோட லஞ்ச் மெனுவை இன்றைக்கி முடிக்க போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறவங்க ஒருத்தங்களாவது கமெண்ட் பண்ணுங்கள், யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகே, அது உங்களோட விருப்பம். பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நான் நல்லா சுட சுட சோறு சாப்பிட போகிறேன். நீங்களும் மத்தியான சாப்பாடை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ரசித்து ருசித்து சாப்பிடுங்க, ஓகேங்களா? ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் SAA Family. பாய்.